ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபுஜைராவுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கிற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபுஜைராக்கு திடீர்னு ஒரு நாள் மதியானம் கிளம்பி போகணும்னு தோணுச்சு. ஸோ ரெண்டு பேரும் திடீர்னு தான் மகன்கிட்ட சொல்லாமல் கிளம்பி போனோம். சர்ப்ரைஸாக போகலான்னு சொல்லி. எப்போவும் சமைச்சு எடுத்துகிட்டு போவோம். திடீர்னு திங்க் பண்ணதுனால எதுவும் எடுத்துகிட்டு போகலை. ஸோ மகன் ரூமுக்கு போயாச்சு. மகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே போய் சாப்பிட்லான்னு பிளானு. என் ஹஸ்பண்ட்டை வந்து கொஞ்சம் இந்த பால்கனியில் போய் பீச் வியூவை கவர் பண்ணுங்கன்னு சொன்னேன். முன்னாடி எடுத்த வீடியோ இது. பீச்சோரம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுங்க. பால்கனியில் நின்று வேடிக்கை பார்க்க சூப்பராக இருக்கும். ஏற்கனவே என்னோடய Fujairah வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் நின்று வெளியே வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மந்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் சாப்பிட போகலான்னு பிளானு. ரொம்ப நல்லாயிருக்கும். அபு ஹைர்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு ஃபுஜைராவில். ஸோ அங்கே போயாச்சு. சூப்பராக இருந்துச்சு. மட்டன் மந்தி, ஃபிஷ் மந்தி, அப்புறம் வந்து அரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்ஷஸ்லாம் தந்துடுவாங்க. சூப் நல்லா சுட சுட முதல்ல தருவாங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. அன்றைக்கி நல்லா ஃபுல்ஃபில்லாக மந்தி மீல்ஸ் சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஷார்ஜா கல்பாவில் இருக்கிற கிளாக் டவர் பார்க்க தாங்க போயிட்டுருக்கோம். இப்போது எப்போவுமே நாங்கள் ஃபுஜைராவையே தான் சுற்றி வருவோம். அம்மா வாங்க நம்ம அந்த கிளாக் டவரை போய் பார்த்துட்டு வரலான்னு மகன் கூப்பிட்டாரு. ஸோ கிளம்பிட்டோம். இந்த சிட்டியிலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் இந்த கிளாக் டவர் வந்து தெரியுங்க. அருமையான லொக்கேஷன் இது. டைம் கிடைச்சா கண்டிப்பாக ஷார்ஜா கல்பா கிளாக் டவருக்கு போயிட்டு வாங்க. அது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. மனசுக்கு இதமாக இருக்கும் அங்கே போயிட்டு வந்தாலே. நாங்களும் போய் அங்கே உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து ஒரு 60 மீட்டர்ஸ் டாலுங்க. மேலே ஒரு கார்டனியான்னு ஒரு கஃபே இருக்குது. அப்புறம் வந்து 5 திரம் சார்ஜ் பண்ணுறாங்க. 13 இயர்ஸ் பிலோ உள்ளவங்களுக்கு நோ சார்ஜ். ஸோ நீங்கள் கிளாக் டவர் போனீங்கன்னா மேலே போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம மேலே போகிறோம். நான் என் ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அது வரைக்கும் போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்ருந்தோம். ஒரு சாயந்தர நேரம் போனீங்கன்னா ஒரு சிட்டியோட அழகு நம்ம வந்து ஈவினிங்கும் பார்க்கலாம், நைட் வியூவையும் பார்க்கலாம். ஸோ சாயந்தரம் போகிறது நல்லது. கூட எங்கள் சன்னோட ரூம்மேட்டு செஃப் வினோதும் வந்திருந்தார். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த ஈவினிங்கை. இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நானும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், என் ஹஸ்பண்டும் வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதை தான் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி இப்போ ஷேர் பண்ணுறேன்.
UAE வந்தால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்க. கொஞ்சம் நிறைய நாள் இருந்தீங்கன்னா ஒரு நாள் இந்த Fujairah பக்கம் போய் அப்படியே அந்த கல்பா அதில் இருக்கிற கிளாக் டவர் போய் ஈவினிங் அங்கே ஏதாவது ஸ்நாக்ஸோ அல்லது ஃபுட்டு கூட எடுத்துகிட்டு போய் கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ நம்ம மேலே போயிட்டோம், அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அப்போல்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. நீ ஆப்ரேஷன் பண்ணோம். நீ ஆப்ரேஷன் பண்ணதில் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகி கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி கொஞ்சம் சிரமப்பட்டுட்டோம். அதனால தான் என்னால் கொஞ்ச நாளாக வீடீயோ போட முடியல. அப்புறம் என்னோடய சன் கல்யாணம் நடந்துச்சு. குயிக்காக அரேஞ்ச் ஆகி நடந்த கல்யாணம். ஸோ நிறைய பேருக்கு எங்களால் தெரிவிக்க முடியல. ஹாஸ்பிட்டல் வீடுன்னு இருந்து அதிலேருந்து வெளியே வந்து ஒரு சந்தோஷம்னா என் பையனோட கல்யாணம் நடந்தது தான். இதனால தாங்க நான் ரொம்ப நாளாக வீடீயோ போடல. இப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிது, முடியும் போது வீடீயோ போடுறேன். பொதுவாக என்னோடய சேனலில் வந்து சமையல் சார்ந்த பகிர்வுகள் தான் அதிகம் இருக்கும். இப்போ வந்து சமையல் குறிப்பு போட்டால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே ஒரு சடவாக இருக்குது, வீடீயோ போடணுமா அப்படின்னு. நிறைய பேர் வந்து அம்மா வீடீயோ போடுறதை ஏன் நிறுத்துனீங்க, வீடீயோ போடுங்க, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்னு சொன்னதுனால நான் கண்டினியூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.